அடுத்த ராசியாக நம்ம பார்க்க இருக்கிறது கும்ப ராசி. யார் யாரெல்லாம் இந்த கும்ப ராசியில் பிறந்திருக்கிறீங்களோ உங்களுடைய ராசிநாதன் சனீஸ்வரராக வரார். இந்த சனீஸ்வரராக வர நிலையில் நீங்கள் வந்து சனிக்கிழமையன்று செய்யக்கூடிய தானம் பல மடங்கு உயரத்தை உங்களுக்கு கொடுக்கும். எப்படின்னா உங்களுடைய விரயஸ்தானாதிபதியும் சனீஸ்வரர் தான். தேவையில்லாத விரயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கட்டுப்படும். வெளிநாடு சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு தடைகளாக இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து நீங்கும். நீங்கள் செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கட்டாயம் வந்து உங்கள் கையால் நோயினால் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து உங்கள் கையால் மருந்து மாத்திரை செலவுக்கு ஏதாவது ஒரு பண உதவி கொடுங்க, அல்லது மருந்து மாத்திரையாகவே வந்து வாங்கி கொடுங்க. மெயினாக குழந்தைங்களாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி செய்கிறப்போ உங்களுக்கு வந்து வேலையில் இருந்த பிரச்சனை, சக ஊழியரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இது எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, தேவையில்லாத செலவுகள், விரயங்கள் இது எல்லாமே கட்டுக்குள்ளே வரும். அடுத்தபடியாக உடல் சார்ந்த பிரச்சனைகள், muscle pain, neck pain, joint pain, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து கொடுக்கும். நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிக்கடி வந்து சளி, ஜலதோஷம், ஸோ காய்ச்சல், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து இந்த கும்பராசிக்கு அடிக்கடி வரும். ஸோ இது எல்லாத்துக்குமே உண்டான தீர்வு அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மெயினாக வந்து நீங்கள் இந்த தானத்தை சனிக்கிழமையில் காலையில் 6 to 7 சனி ஹோரையிலேயே வந்து செய்யலாம். ஸோ இந்த தானம் அப்படின்னு பார்த்தோன்னா இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னா துளசி தீர்த்தம். துளசி தீர்த்தம் என்றைக்குமே உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது பெருகிட்டே இருக்கும். ஒரு செம்பு கிண்ணத்துலையோ பித்தளை கிண்ணத்துலையோ சுத்தமான ஒரு தண்ணி ஊற்றி அதில் வந்து துளசி இலைகளை போட்டு வைங்க. தினமும் இதை மாற்றிக்கொண்டே வரும் பொழுது உங்கள் வீட்லேயுமே சரி செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய நிலை வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும்.